மீண்டும் மீண்டும் ஒரு அரசியல்வாதியாகவே தன்னை விடையாளர் ஆறுதல் என்ற பொறுப்பை மறந்து அவர் பேசுவதும் செயல்படுவதும் நீடிக்கிறது கலித்துக்களை மதுசாரிகளின் பக்கம் கவர்வதற்காக குறிப்பாக ஆர்எஸ்எஸ் பிஜேபி தரப்பை நோக்கி ஈர்ப்பதற்காக அடிக்கடி அவர் தருணகளை பற்றியில் பேசுகிறார் ஒருவர் தலைவராக வேண்டும் என்பது அப்பாவி தலித்துகளை வளைத்துக் கொள்வதற்கான ஒரு சீதூர் சூழ்நிலை இதில் ஒருபோதும் தமிழ்நாட்டை சார்ந்த தலித்துகள் ஏமாற மாட்டார்கள் என்பதை ஆளுநருக்கு தெரிவித்துக் கொள்ள நான் பரப்பி கொண்டிருக்கிறேன் இதில் இன்று சுவாமி சகதானந்தாவுடைய நிகழ்வுகளில் பங்கேற்பதும் தலித்துகளை பற்றி கரிசனமாக பேசுவதும் தலித்துகள் முதல்வராக வேண்டும் திட்டமிட்ட வலதுசாரி அரசியல் நாடகம் என்பதை விடுத்துச் செல் சுட்டிக்காட்டிப்பை எதிர்த்து அற கிராமத்தை சார்ந்த மக்கள் போராடுகிறது அவர்களை சென்று சந்திப்பதற்கு காவல்துறை கெடுபடி செய்வது அதிர்ச்சியளிக்கிறது காவல்துறை தம்பிய கெடுபிடி நடவடிக்கைகளை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் தமிழ்நாடு அரசுக்கும் கேட்டுக்கொள்கிறது சமூக நீதி சமத்துவத்தை பேசுகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆளுநர் அவர்களை தொடர்ந்து அம்பலப்படுத்தி வருவதனால் அவர் ஆளு மக்களிடமிருந்து விடுதலை சிறுத்தைகளை அந்நியப்படுத்த வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு இதை பேசுவதாக நண்பர்களை அவருடைய முயற்சி படித்தார் அவர் வந்து பொருத்தமில்லாத ஒரு அரசியலை பேசிவிட்டார் தமிழ்நாட்டில் இப்போது பெரியாரை எதிர்க்க வேண்டிய தேவை என்ன வந்தது பெரியாரை விமர்சிக்க வேண்டிய அவசியம் வந்தது செய்யவில்லை பாஜக ஆதரவாளர்களின் வாக்குகளை பெறுவதற்காக ஈரோடு கிழக்கு தொகுதியில் அவர்களின் வாக்குகளை பெறுவதற்காக அவர் இந்த உத்தியை கையாளுகிறாரா என்ற ஐயமும் கேடுகிறது அந்த பெரியார் சனாதனை எதிர்க்கும் உறுதியாக இருந்தார் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் பார்ப்பன ஆதிக்க எதிர்ப்பு நிதியாக இருந்தார் அவருடைய காலத்திலேயே சமகாலத்திலேயே அவரை வீழ்த்துவதற்கு பார்ப்பன ரனியா உயர்சாதி அமைப்புகள் மிக கடுமையாக அவரை விமர்சித்தார்கள் வீழ்த்த முயற்சித்தார்கள் முடியவில்லை அவர்கள் தொடர்ந்து அந்த முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள் அதே வேளையை இவர் செய்கிறார் என்றால் இவர் பாஜகவின் துண்டை பரப்பு செயலாளரார் என்ற கேள்வி எழுகிறது அவர் செய்யும் அரசியல் அதிர்ச்சி அளிக்கிறது யாருக்கு துணை போகிறார் தமிழ்த் தேசும் என்கிற பெயரால் தமிழர்களுக்கு எதிரான அரசியலை ஏன் செய்கிறார் என்ற கேள்வி எழுந்தார் கவன ஈர்ப்புக்காகவே அவர் கையாளுகிறார் என்றுதான் எண்ணத்துகிறது தவிர அவர் கருத்தியல் அடிப்படையிலே எந்த விவாதத்தையும் வலுவாக வைக்கவில்லை தனிநபர் தாக்குதல்கள் தனிநபர் தனி அவர் கட்சி கட்சி மீதான கடுமையான விமர்சனங்கள் என்று அவருடைய அரசியல் ஒரு இனவாதத்தை நோக்கி பாசிச கூறுகளை கொண்டதாக வருகிறது அது அவருடைய எதிர்காலத்திற்கு நல்லதல்ல என்பதை நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன் மீண்டும் அதை சுட்டிக்காட்ட